Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது prawn masala தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடிய ரெசிபி. ஒரு கடாய் வச்சுருக்கேன், அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். இதில் ஹோல் கரம் மசாலாவை சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிய விட்டுறலாம் நம்ம. இதில் கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்கி விட்டுறலாம் நம்ம. இப்போது வெங்காயம் நல்லா வதங்குறதுக்காக ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருவோம் நம்ம. இதில் ரெண்டு பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கி வரணும். இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதோட ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கத அதையும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுருவோம். தக்காளி நல்லா வதங்கி வரணும். நல்லாவே வதக்கி எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இதில் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதோட கரம் மசாலா தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக அதையும் சேர்த்துக்கிறேன். மசாலாலாம் போட்டதுக்கப்புறமா நல்லா வதக்கி விட்டுறலாம் நம்ம. எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலாலாம் நல்லா கொதித்து வரணும். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுருவோம் நம்ம. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம்.
நல்லா இப்போவே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா கொதித்து வரும்போது நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க ப்ரானை சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஹாஃப் கேஜி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலாலாம் ஏற்கனவே நல்லா கொதிக்க விட்டுருக்கோம். ப்ரான் போட்டதுக்கப்புறமா நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. ஒரு பத்து நிமிஷம் வச்சோம்னாலே கரெக்டாக இருக்கும் நமக்கு. இந்த கிரேவி இட்லி, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே அருமையாக இருக்கும். ரொம்பவே சிம்பிளாக, ஈஸியாக, ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாசனைக்காக நான் புதினா இலை இதில் சேர்த்துக்கிறேன். ரொம்பவே அருமையாக சூப்பராக பத்தே நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். இது இட்லிக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குது. இது மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. பத்து நிமிஷத்தில் நம்ம சூப்பராக prawn gravy செஞ்சிட்டோம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. இறக்குற நேரத்தில் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக அருமையாக ரெடியாக இருக்குது. இறக்குற ஸ்டேஜில் நல்லா மல்லித்தழை சேர்த்துக்கலாம். Okay friends, thank you.